Hi my dear fans, friends and followers, welcome to from Akila vlogs. இந்த vlogல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய movie Marakkuma Nenjam February second release ஆச்சு. இப்போ Amazon Prime ஓடிடில release ஆகுது. ஸோ இந்த படத்தை பத்தினா இன்ட்ரெஸ்டிங்கான டிட்பிட்ஸ் அண்ட் என்னுடைய டப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதை பத்தி எல்லாம் ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போலாமா? இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே நாகர்கோயில்ல தான் நடந்தது. ரொம்ப பிரீசியான, ரொம்ப கூலான, ரொம்ப பச்சை பசுமை நிறைந்த ஒரு பிளேஸா இருந்தது அந்த இடம். அங்க ரெண்டு ஸ்கூல்ல வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். அண்ட் என்னுடைய கேரக்டருக்கு வந்து ரெண்டு டைம் பீரியட் இருந்துச்சு. ஒன்னு பிஃபோர் மேரேஜ், ஒன்னு இன்னொன்னு வந்து ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப கம்மி டியூரேஷனே என்னுடைய போர்ஷன் மூவில வந்தாலும் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாரும் என்கேஜ் ஆகக்கூடிய விதத்துல என்னோட போர்ஷன் தான் பக்காவான ஒரு லவ் போர்ஷனா இருக்கும். லவ் ப்ரொபோசல் சீனோட இருக்கும். ரொம்ப கியூட்டா, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். இந்த படத்தோடைய பேக்ட்ராப்பே நைன்டிஸ் அப்படிங்கறதுனால நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆகுற மாதிரி அதுல பாட்டு புக்கு எல்லாமே அந்த படத்துல இடம்பெற்றிருக்கும்னு கூட சொல்லலாம். அண்ட் கடலோர கவிதைகள் அந்த பீரியட்ல வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அதுல அந்த டீச்சருடைய பேர் ஜெனிஃபர். ஸோ எனக்கு இந்த படத்துல வந்து கேரக்டருக்கு பேர் வைக்கும்போது ஸ்டெல்லான்னு வைக்கலாமா ஜெனிஃபர்னு வைக்கலாமான்னு யோசிச்சு அப்புறம் டேரக்டர் வந்து ஜெனிஃபர்னே பேர் வச்சிருந்தாங்க. அண்ட் ஆர்ஆர்லாம் கூட அடியாத்தாடி பாட்டெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த படத்துல நான் ஒர்க் பண்ண ஒர்க்கிங் ஸ்டில்ஸ் அண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாம் போட்டோஸ் பார்த்துக்கிட்டே கேளுங்க.
Day of this academic year, before revision and board exams begin, we will celebrate this year's annual day event. Okay. Working day of this academic year, before revision and board exams begin, we will celebrate this year's annual day event. We will celebrate this year's annual day event.
This is one of the scene I dub for the movie. எல்லா சீன்ஸுமே நான் இப்போ காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு படம் பார்க்குறதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்ல. So this is the look of mine in the movie. Teacher லுக்குங்கிறதுனால ரொம்ப சபிளாக, ரொம்ப நியூட்ரலாக, ரொம்ப பாந்தமான ஒரு லுக் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சாரீஸ், காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து அந்த movie டீம் தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகான ப்ளூ கலர், க்ரீன், ஒரு ஆரஞ்ச், ஒரு லைட் ப்ளூ, அதில் இன்னொரு வேரியேஷன், அந்த மாதிரி ரொம்ப அழகழகான சாரீஸ் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கில் கொடுத்துருந்தாங்க. ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் அவங்களும் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. பட் நான் பர்சனலாக கொண்டு போன என்னுடைய earring, chain, watch and bangle தான் நான் யூஸ் பண்ணேன். மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சபிளாக மேக்கப் போடாத மாதிரி இருக்குது, but it's a no makeup look. ரொம்ப அழகாக ஸ்கின் ப்ரெப் பண்ணி ஒரு க்ளோயியாக, ஒரு டியூயியான நேச்சுரல் ஃபினிஷ் கொடுத்துருந்தாங்க. தலைமுடியும் பார்த்தீங்கன்னா நைன்டீஸில் இருக்கக்கூடிய நாகர்கோயில் சைடில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஹேர் ஸ்டைல் மாதிரி நேர் வகுடு எடுத்து பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் எனக்கு மேக்கப் ஹேர் பண்ண.
இப்போ நீங்கள்.
மது. பார்த்துட்டு இருக்கிறது B T S of the movie. So இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு லுக்கு. நீங்கள் மூவியில் இந்த காஸ்டியூமில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ப்பீங்க. இது வந்து பிஃபோர் மேரேஜ் சீனாக இருந்தது.
இவர் தான் எங்கள் இயக்குனர் ராகோ யோகேந்திரன். இதுக்கு முன்னாடி மேதகு டூ அப்படின்னு விடுதலை புலிகளுடைய தலைவரை பற்றின படம் எடுத்திருந்தார். இது அவருடைய ரெண்டாவது படம். எனக்கு ஜோடியே இந்த படத்தில் நடித்தது முனிஷ்காந்த். இவர் அவங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப க்யூட்டான லவ் ப்ரொபோசல் சீன் இருக்கும் எங்களுக்கு. ரக்ஷன் அண்ட் தீனா என்னுடைய பெஸ்ட் படிஸ் ஆயிட்டாங்க இந்த படத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே. இது வந்து கிளாஸ் ரூம் சீன், மேக்ஸ் நான் சொல்லி கொடுத்துட்ருப்பேன், அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் அது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீனாக இருந்தது அதுவும். My dear friend Rakshan, heroine Malina, அதுக்கப்புறம் ஆஷிகா, நேட்டலி, ஸ்வேதா மட்டும் மிஸ் ஆயிட்டாங்க ஃபோட்டோவில். Entire team a great success and bright future.
Marakkuma Nenjam movie எவ்வளோ பிளசண்டாக ஷூட் பண்ணோம், என் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. So very talented Vijay Rakshan இந்த படத்தின் மூலியமா ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. ஸோ மலீனாவும் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி அவங்க அஸ்வின்ஸுங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. பட் இந்த படத்தை தான் ப்ராப்பர் ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருக்காங்க. இவங்களை தவிர நேட்டலி, ஸ்வேதா வேணுகோபால், பிராங்ஸ்டர் ராகுல், தீனா, மெல்வின், நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நிறைய யங் டேலண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. இந்த படத்துடைய மியூசிக்ல இருந்து சினிமாட்டோகிராஃபி கோபிலாம் வந்து ரொம்ப அழகழகான லொகேஷன்ஸ்ல ஷூட் பண்ணியிருக்காரு. இப்போ ஆக்சுவலி ரீசெண்டா மஞ்சுமல் பாய்ஸ் வந்து எப்படி குணா கேவ்ல ஷூட் பண்ணியிருக்காங்க, அந்த ஏஸ்தட்டிக் எவ்வளவு அழகா காமிச்சிருக்காங்களோ அதே மாதிரி ரொம்ப அழகா நார்த் இந்தியால மேகாலயால போயிட்டு ஒரு பிளேஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க துடிக்கும் நெஞ்சம்காக. ஸோ அந்த பாடல் எல்லாமே கூட இப்போ யூடியூப்ல இருக்கு, வீடியோ சாங்கா கூட இருக்கு. ஸோ இந்த படத்தை ஓடிடியில நீங்க பாருங்க. பார்த்துட்டு இண்டிவிஜுவலான ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட இன்ஸ்டாகிராமுக்கு வந்து நீங்க போயிட்டு உங்களுடைய சஜஷன்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை கொடுங்க. ஸோ அவங்க எப்படி நடிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அண்ட் இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற கருத்துக்களையும் நீங்க தெரிவிங்க. They are very much happy to welcome that. So இதே மாதிரி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான movie பண்ணேன் இல்லை வேற ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதோட உங்களோட நான் வந்து வீடியோல கனெக்ட் பண்றேன். Until then, signing out with loads of love from Akila.